நாங்க தெரிவு செஞ்சு கொண்டு வந்த ஆக்கள்கிட்ட தான் கூட அடிபட்ட. ஹக்கீம் இன்னொரு விதத்துல இனவாதத்தை பரப்புக. ஏன் இந்த பயம்? தோழர் என்ற ஒரு இனவாதி அல்ல. அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய தோழர்களே, இன்றைய தினம் குறிப்பாக colombo பிரதேசங்களில் தேசிய மக்கள் சக்தி சம்பந்தமான ஒரு சேறு பூசுகின்ற பத்திரம் ஜும்மா தொழுகைக்கு பின்னர் பள்ளிகளில் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கின்றன. தேசிய மக்கள் சக்தியை ஒரு சிலர் இனவாத கட்சியாக மாற்றுவதற்கு பயங்கரமான பிரயத்தனம் மேற்கொண்டு வருகின்றார்கள். இன்னும் சிலர் தேசிய மக்கள் சக்தியை இந்த நாட்டில் உள்ள மதங்களை அழிக்க வருகின்ற ஒரு சக்தியாக இன்னும் சிலர் சித்தரிக்க முயற்சிக்கின்றனர். பொதுவாக தமிழிலே ஒரு அழகான வாக்கியம் இருக்கிறது, வதந்திகள் எதிரிகளால் உருவாக்கப்படுகிறது, மடையர்களால் பரப்பப்படுகிறது, முட்டாள்களால் அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. எனவே வதந்திகளை உருவாக்குகின்ற ரணில் அணியினருக்கும் sajith அணியினருக்கும் ஒன்றை சொல்லிக் கொள்கின்றேன். உங்களுடைய வதந்திகளை ஏற்றுக்கொள்கின்ற முட்டாள்கள் இன்று எமது சமூகத்தில் இல்லை என்ற அந்த செய்தியை தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எனவே நேற்றைய தினம் ஒரு வீடியோ, ஹிஸ்புல்லா கிழக்கிலே பேசிய ஒரு வீடியோவை அதிகமானவர்கள் எனக்கு அனுப்பி, இந்த விடயம் சம்பந்தமாக ஏன் நீங்கள் மௌனமாக இருக்கின்றீர்கள், இதை பற்றி ஏதாவது கதைத்தால் நல்லமே என்று சொன்னார்கள். ஆரம்பமாக சொன்னார், நான் கையில் நூல் கட்டியிருப்பதாக ஒரு கதையை பரப்பினார்கள், அவதூறு பரப்பினார்கள். என்னமோ நான் மதத்தை மாற்றி பிற மத ஆசீர்வாதங்களை பெற்று நூலை கையில் கட்டி திரிவதான ஒரு கருத்து. அதன் பின்னர் ஹிஸ்புல்லாவை பற்றி நான் சொல்லுவதை விட ஹிஸ்புல்லா இன்றிருக்கின்ற கட்சியின் தலைவர் ஹிஸ்புல்லாவை இதற்கு முன்னர் அழகாக வர்ணித்திருக்கிறார். அவரை பற்றி என்ன சொல்லி இருக்கின்றார்? அவரோர் அஃபாண்டம், அவரோர் அஃபாண்டம். அடுத்து அவர் அண்டப்புழுகன். இரண்டாவது ஹிஸ்புல்லா ஒரு அண்டப்புழுகன். மூன்றாவது எதையும் கண்ட மாதிரி கதைப்பான். அது ஏண்ட வார்த்தைகள் அல்ல, அவர் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற தலைவருட வார்த்தை. ஒரு அஃபாண்டம், ஒரு அண்டப்புழுகன், எதையும் கண்ட மாதிரி கதைப்பான், கையை பிடிச்சு கொஞ்சுவான், கையில் ஈக்கிய மோதிரம் ஈக்குமோ தெரியாது. எனவே இந்த நாட்டு சொத்துக்களை திருடிய, இந்த நாட்டு சொத்துக்களை வீணடித்த, இந்த நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி கண்டுகொள்ளாத தலைவர்கள் இன்று முஸ்லிம் சமூகம் சம்பந்தமாக பேச வந்திருக்கிறார். எனவே ஹிஸ்புல்லா அவர்களுக்கு இந்த இடத்திலிருந்து ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்துகின்றேன். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடைபெற்ற போது பதுங்கி ஒதுங்கி ஒளித்து இருந்த போது காத்தான்குடி மக்களை அநியாயமாக அரசியல் காரணமாக காட்டி கொடுத்த போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னால் காத்தான்குடி மண்ணிலே மேற்கொண்ட சுதந்திர தின விழா பாதையில் பிரமாண்டமான மேடையை அமைத்து ஹிஸ்புல்லா பயத்தின் காரணமாக, நாட்டின் மீது பற்றின் காரணமாக அல்ல, அந்த சந்தர்ப்பத்தில் இருந்த பயத்தின் காரணமாக சுதந்திர தின கொண்டாட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தார். அப்போது ஹிஸ்புல்லாவுக்கு நான் நல்லம். அந்த சந்தர்ப்பத்தில் ஹிஸ்புல்லாவுக்கு நான் ஒரு தேவையான ஒரு நபர். அந்த சந்தர்ப்பத்தில் sinhala மொழி மூலமாக காத்தான்குடி மண்ணுக்கு வந்து எல்லோரும் அச்சமாக இருக்கின்ற போது, குடும்பம் சகிதம் எல்லோரும் ஒதுங்கி இருக்கின்ற போது, பயந்திருக்கின்ற போது, காத்தான்குடி சமூகம் ஒன்றாக இணைந்து இந்த தீவிரவாத செயலை செய்யவில்லை என்று அவர்களுக்காக பேசுகின்ற போது நாம் நல்லவர்கள். ஆனால் அவர்களுடைய ஊழல்களை, அவர்களுடைய அரசியல் அராஜகங்களை, அவர்களுடைய கோமாளித்தனங்களை தோலுரித்து காட்டுகின்ற போது நாம் துரோகிகள், நாம் மார்க்க துரோகிகள் என்று இவர்கள் சொல்ல வருகின்றார்கள். அக்கரப்பத்தில் உள்ள அந்த தலைவர் எனக்கு ஞாபகம் தலைவர் அஷ்ரப் சொன்னதாக, ஐக்கிய தேசிய கட்சி என்ற பஸ்ஸில் ரணில் ஓட்டுநர் ஆசனத்துல இருக்கம் காட்டி நாங்க அதுல ஏறிடப்படாது அப்படி சொன்னார் தானே. அந்த பஸ்ஸில் நாங்க ஏறிடப்படாது. இப்ப எல்லாரும் பஸ்ல அணிக்கிறார். பொத்துவில் அவர் புதிய பஸ்ல போற, இன்னொருத்தர் பிரேக் அடிக்கிய பஸ்ல போற, அத்தாவுல்லா அந்த பஸ்ல. அரசியலுக்காக சிங்களத்தில் சொல்லுவார்கள், கண்ண ஹித்துனம கபரகொயத் தலகொயாக்கரம் கனவான். தின்ன நினைத்தால் என்ன உடும்பண்டி சொல்லி கபரகொயனே தின்னு அரசியலுக்காக. எனவே நான் என்னை திட்டுகின்ற, என் மீது அவதூறு சொல்லுகின்ற, என்னை பிழையாக சித்தரிக்கின்ற இந்த அனைத்து அரசியல்வாதிகளுக்கும் சொல்லுகின்றேன், உங்களை போல் தின்ன நினைத்தால் கபருகோயாவை தலகோயாவாக்கி சாப்பிடுற அந்த இனத்தைச் சேர்ந்தவன் அல்ல. இன்று பள்ளி வாயல்களில் பகிரப்பட்ட இந்த பத்திரம் அது மாத்திரமல்ல, ரணில் அணியினரும் sajith அணியினரும் மூத்த உலமாக்கள் சிலரை அணுகி, கடந்த வாரம் மூத்த உலமாக்களை அணுகி அவர்களிடம் வேண்டிக் கொண்டிருக்கின்றார்கள், தேசிய மக்கள் சக்தி சம்பந்தமான தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக அவர்கள் ஓரின சேர்க்கையை சட்டமயப்படுத்தப் போகின்றார்கள் என்று சொல்லி தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்க வேணாம் என குரல் அவருடைய வீடியோவை கேட்டிருக்கின்றார்கள். அந்த மூத்த உலமாக்கள் எனது நண்பர்கள், எனக்கு நெருக்கமானவர்கள், அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் அதனை நிராகரித்தோம். ஆனால் விலை போகின்ற சில உலமாக்கள் சில வேளைகளில் வருகின்ற கிழமையில் அந்த வேலையை செய்யலாம். விலை போகின்றவர்கள், பணத்துக்கு சொரணை போகின்றவர்கள் சில வேளைகளில் அந்த செயற்பாட்டை செய்யலாம். எனவே இன்று ஏன் இந்த பயம்? ரிஷாத் தொப்பி போட்ட moulavi என்று என்ன ஏசிய, ஹிஸ்புல்லா நூல் கட்டிய moulavi என்று சொல்ற, ஹக்கீம் இன்னொரு விதத்துல இனவாதத்தை பரப்புக. ஏன் இந்த பயம்? நாங்க கிழக்கு மாகாணத்துல அம்பாறை மாவட்டத்துல இதுவரைக்கும் எங்களுக்கு இருந்தது ஒரே ஒரு பிரதேச சபா மெம்பர். அதை வச்சு நான் உங்களை கூட்டிக்குது. அவர்களை வச்சுத்தான், அது ஒன்றை வச்சுத்தான் நான் கூட ஒரு பிரதேச சபைக்கு கூட போகாதொத்தர். அந்த அளவுக்கு எங்களுக்கு பயந்தீங்க. வீடியோ வார ஷேர் பூசுகின்றது வார. ஒரு கட்டத்தில் ஆரம்பத்தில் என்ன சொன்ன, நாங்க வந்தா சுண்ணத்தை தடுக்கிறோம், என்னமோ நாங்கெல்லாம் லைசன்ஸ் எடுத்து சுண்ணத்தை எடுத்தாக்கள் மாதிரி. நாங்க வந்தா சுண்ணத்தை தடுக்கிறோம், எங்க ஈகோ தெரியும். நாங்க வந்தா விபச்சாரத்தை அனுமதிக்கியாம், இங்க பொம்பளை போதாட்டி வெளிநாட்டில இருந்து கொண்டு வந்து தாராம். ஏன்னா அவருக்கு நான் இன்னைக்கு வெளிநாடு போறதானே அவர் அடிக்கடி அந்த பழக்கமோ லீக்கியோ அல்லாஹுவாலம். ஏன்னா அவங்களோட அரசியல் அப்படித்தான், விபச்சார அரசியல். போன முறை ஜனாதிபதி தேர்தல் டைம்ல யாருக்காக வேண்டி சுயேட்சையாக நின்றது கிழக்கு மக்களுக்கு தெரியும். அது நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம். நாங்க ஏன் இந்த அரசியல்ல இறங்கி ஏன் இந்த இடத்துக்கு வந்த காரணம் உங்களுக்கு தெரியும். இந்த நாடு வங்கரோத்து செய்யப்பட்ட ஒரு நாடு. ஊழல், வீண் விரயம், களவு, மக்கள் சொத்துக்களை அளிக்கின்ற இந்த செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்ற ஒரு நாடு. எனவேதான் இன்று இவங்க பயந்து என்ன ஓரின சேர்க்கையை பத்தி பேசிய ஆக்கள் ஒரு விடயத்தை நான் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்லி, உங்களுக்கு ஞாபகம் மிக்க தெரிய கிழக்கு மக்களுக்கு 94ல சந்திரிகா அம்மையாரும் காமினி திசாநாயக் அவர்களும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட அந்த டைம்ல இந்த யூஎன்பி என்ன நான் சொல்லி இந்த ரணில் sajith எல்லாம் சேர்ந்தது. அவங்க ஒரு கதையொண்ட பரப்பின, பொம்புல ஆட்சிக்கு வந்தா முடுமேன்னு சொல்லி. ஞாபகம் தெரியும், பொம்புல ஆட்சிக்கு வந்தா முடுமேன்னு சொல்லி ஒரு கதையை பரப்பின. கொஞ்ச நாள் தேர்தல் அப்படி போற டைம்ல காமினி திசாநாயக்க தொட்டலங்க குண்டி வெடிப்புல இறந்தா யூஎன்பி அமைச்சராக வரவாக ஒரு பொம்புல ஸ்ரீமா திசாநாயக்க. இப்ப அவங்க கொண்டு வந்த கம்பெனி இப்ப அவங்களுக்கு பிரச்சனை என்ன செய்யணும்? அந்த டைம்ல பல்கிஸ் ராணியும் ஆட்சி செய்யணும்னு சொல்லி சொன்ன. அதுதான் நான் சொன்னேன், இவங்களோட அரசியல் இதுதான். ஏன் இந்த தடமாறு தோழர் அன்றகுமார், நான் இந்த மேடையில் இருந்து சொல்ல உங்களுக்கு தெரியும், அண்மையில தோழர் அன்றகுமார யாழ்ப்பாணத்துக்கு போயிட்டு என்ன சொன்ன, தெற்குள்ள மக்கள் தயாராகியாச்சு இந்த நாட்டுல மாற்றத்துக்கு, வடக்குல ஈக்கிய நீங்களும் எங்களோட கைகோர்த்துக்கோங்கோ, கிழக்குள்ள நீங்களும் இந்த மாற்றத்துக்கு கைகோர்த்துக்கோங்கோ, நாங்க எல்லாரும் சேர்ந்து இந்த நாட்டை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வருவோம். ரணில் விக்ரமசிங்க என்ன, அவர் என்ன சொன்ன, த்ரெட் பண்ணினாம் தமிழ் சமூகத்தை வைத்து தோழர் அனுரகுமார திசாநாயக்க த்ரெட் பண்ணினாம், தெற்குலீக்கியாக்கள் ரெடி, நீங்க ரெடி ஆகணும், வராடி பார்த்து கொள்ளையில் மனுஷன். ஆனா நான் இந்த சந்தர்ப்பத்தில் தமிழ் சமூகத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் ஐயாக்கு நன்றி தெரிவிக்க, எங்கட தலைவர் மாதிரி தோழர் அனுரகுமார திசாநாயக்கட பேச்ச திருவுபடுத்தி செல்லாம அவர் சொன்ன, தோழர் அன்ற ஒரு இனவாதி அல்ல, தோழர் anura ஒரு இனவாதி அல்ல. ஏன் நான் சொல்ல வார விஷயம் என்ன கேட்டா, முஸ்லீம்கள் நாங்க நினைச்சு கொண்டீங்க, நாங்க பெரும்பான்மையா வாக்களிச்ச சந்தர்ப்பத்துல எல்லாம் நாங்க வாக்கு போட்டாக்கள் தான் வெற்றி பெற்றன, அப்படித்தானே? 1994ல நாங்க கூட வாக்குதல் அளிச்ச ஸ்ரீமா திசாநாயகைக்கு வெற்றி பெற்ற சந்திரிகா பண்டாரநாயக்க. 2000ல நாங்க வாக்களிச்ச ரணில் விக்ரமசிங்கேக்கு வெற்றி பெற்ற மஹிந்த ராஜபக்ஷ. 2005ல நாங்க திரும்ப ரணிலுக்கு தான் ஓட் பண்ண வாக்களிச்ச வெத்தினது மஹிந்த ராஜபக்ஷ. 2010ல நாங்க சரத் பொன்சேகாக்கு வாக்களிச்ச வெற்றி பெற்றது மஹிந்த ராஜபக்ஷ. நாங்க வாக்களிச்சு வெற்றி பெற்ற ஒரே ஆள் மைத்ரிபால சிறிசேன மட்டும்தான். அதுதானே ஏற்றுக்கொள்கிறானீங்களோ? நாங்க வாக்களிச்சு ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட ஒரே ஆள் மைத்ரிபால சிறிசேன மட்டும். அவருக்கு வாக்களிச்ச களுத்துறை மாவட்டத்தில் நடந்த ஒரு கலவரத்தால நிறைய பாதிக்கப்பட்ட இந்த நாட்டில் எங்களுக்கு நிம்மதி தேவை, இந்த நாட்டில் எங்களுக்கு அமைதி தேவை, இந்த நாட்டில் நிம்மதியா எங்களோட வியாபாரங்களை மேற்கொள்ளணும். எனவே அத மஹிந்த தரப்பால செய்ய முடியாது. எனவே அதை செய்ய முடியும் யாரால? மைத்ரிபால தரப்பால செய்ய இயலும்னு நாங்க வாக்களிச்சோம்.
எனவே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஆக கூட அடிபட்டோம் அந்த நல்லாட்சியில தான். நாங்க தெரிவு செஞ்சு கொண்டு வந்த ஆக்கள்கிட்ட தான் கூட அடிபட்டோம். 2015ல நல்லாட்சி அரசாங்கத்தை நாங்க வெற்றி பெற செஞ்ச அம்பார தொடக்கம் திகன கிந்தொட்ட தொடர்ந்தும் பல தாக்குதல்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த டைம்ல இந்த நாட்டுல பிரதமர் யாரு? அக்கரைப்பத்து பாராளுமன்ற உறுப்பினர் ஏரவானம் என்ற பஸ்ஸிட ஓட்டுநர் ரணில் விக்ரமசிங்க. அந்த அரசாங்கத்தில் காணி வீடமைப்பு கலாச்சார அமைச்சராக யாரு? இந்த sajith பிரேமதாச. sajith பிரேமதாச. நிறைய பேர் நினைச்சு கொண்டிருக்கிய முஸ்லிம் சமூகத்தில கலீஃபாவாக சில நேரம் பச்சை என்றா எங்கட ஈமாண்ட பகுதி மாதிரி. எனவே எங்களுக்கு பச்சையை விட்டா, யூஎன்பியை விட்டா, சஜித்தை விட்டா எங்களுக்கு வேற வழி இல்லைன்னு சொல்லி இன்றைக்கு யாரோ ஒரு தலைவர் பேசிக்க வவுனியால் எனக்கு மெசேஜ் வந்த, நாங்க இறைவன் மீது நம்பிக்கை கொள்காக்கள். இந்த நாட்டில் ஒரு சேஞ்ச் வரணும், மாற்றம் வரணும் என்று எதிர்பார்க்கிறார்கள். 2015ல உங்களுக்கு தெரியும், 2018ல திகன கலவரம் ஏற்பட்ட போது அல்லது களுத்தர கலவரம் ஏற்பட்ட போது இந்த முஸ்லிம் சமூகம் பெரிசாக நினைக்கிய sajith பிரேமதாச எங்கேயாவது பாராளுமன்றத்தில் சரி, பாராளுமன்றத்துக்கு வெளியே சரி, அந்த எட்டுக்கு எதிராக பேசிக்கியா இல்ல. அந்த தாக்குதலுக்கு எதிராக பேசின முக்கியமான தலைவர் தோழர் anura kumara திசாநாயக்க என்பதை மிக தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, திகன பிரச்சனை நடக்கிற டைம்ல பிரதமர் ரணில், sajith ஒரு அமைச்சர், அந்த சந்தர்ப்பத்தில் பல நாள் பிரச்சனை யாரும் திரும்பி பார்க்கல. ஆனா அந்த சந்தர்ப்பத்திலே அந்த திகன மக்களுக்கு அந்த சந்தர்ப்பத்திலே அந்த இனவாதத்துக்கு எதிராக குரல் கொடுத்த தலைவர் தோழர் anura kumara திசாநாயக்க என்றதை நாங்க மறக்கப்படாது. திகன நகருக்கு போயிட்டு திகன நகரத்திலே மேடை அமைத்து தோழர் anura திசாநாயக்க அவர்கள், சமல் பொன்சேகா போன்றவர்கள், சுனில் பெரேரா போன்றவர்கள், நான் உட்பட இந்த நாம் அனைவர்கள் மனிதர். எனவே எங்களுக்கு இந்த இனவாதம் வானம் சொல்லி சொன்ன. ஆனா என்ன நடந்த?
ரணில் பேசாம இந்த sajith வாய் திறக்கல்ல. ஆனா இப்ப நினைக்கிய எங்கட காவலர் அவங்க. அது மட்டுமல்ல, 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடக்கிற டைம்ல இந்த நாட்டுல பிரதமர் ரணில், இந்த நாட்டுல அமைச்சராக இந்த sajith பாராளுமன்றத்தில் முதலாவதாக அது ஒரு பொலிட்டிக்கல் மோட்டிவேட்டட் தாக்குதல் என்றதை சொன்னது தோழர் anura kumara Dissanayake. உங்களுக்கு தெரியும், 2019 5ஆம் மாசம் 9ஆம் தேதி பாராளுமன்றம், உங்களுக்கு தெரியும் அந்த டைம் இந்த நாடு கொந்தளிக்கின்ற சந்தர்ப்பம், கலவரம் எங்க வெடிக்கும்னு தெரியா. அந்த டைம்ல தோழர் anura Dissanayake அவர்கள் பாராளுமன்றத்தில் என்ன சொன்ன, தெளிவாக சொன்ன, பொலிட்டிக்கல் மோட்டிவேட்டட் தாக்குதலாக இருந்தாலும் அதுக்கு பயன்படுத்தப்பட்ட இளைஞர்கள், முஸ்லிம் சமூகத்தில் இளைஞர்கள், எங்களுக்கு தெரியும், வீட்டுல பான் வெட்டிய கத்திய வைக்கலாம், தாய்லிம் குர்ஆன் ஒன்றை வைக்கலாம், அரபு பேப்பர் ஒன்றை வைக்கலாம், அது கூட பாரிய குற்றமாக பார்க்கப்படுகின்ற டைம்ல சஜித்தோ ரணிலோ என்ன பேசின முஸ்லிம் அமைச்சர்கள் 21 பேர் இந்த முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சஜித்தோ ரணிலோ அமைதியாக இந்த கைது செய்து கொண்டு போன தோழர் anura Dissanayake அவர்கள் அன்று முஸ்லிம் சமூகம் என்ற கருவறைக்குள்ள தீவிரவாதத்தை நாங்க வளர்க்க விடப்படாது, அதை கலையோனும், அப்பதான் எங்கள் உங்களுக்கு நிம்மதியாக வாழேனும் என்று சொன்ன அந்த வார்த்தையை சாணாக்கிய தலைவன் எப்படி மாத்தின, ஒவ்வொரு முஸ்லிம் தாயிட வயிற்றிலே தீவிரவாதிகள் உருவாகாம் என்று சமூகத்தையே பிழையாக நடத்துகின்ற தலைமைத்துவம், சமூகத்தை ஆவேசப்படுத்துகின்ற தலைமைத்துவம், சமூகத்துல தலைமைத்துவம் எப்போதும் ஆக்கல ஆவேசப்படுத்துவதற்கு பதிலாக அறிவூட்ட வேண்டும். நாங்க தெற்குல முஸ்லிம் சமூகத்தை சந்தித்த பல இடங்கள்ல ஒரு தண்ணி போத்தல் கூட கொடுக்கல. இளைஞர்களை கூப்பிட்டு சென்ன, அழைத்து சென்ன, என்ன இந்த நாடு வங்குரோத்தாய், இந்த பொலிட்டிக்கல் கலாச்சாரத்தை, அரசியல் கலாச்சாரத்தை மாத்தோணும். எனவே இளைஞர்கள் எங்களுக்கு செவிமடுத்து sajith அணியும் ரணில் அணியும் என்ன செஞ்ச ஆக்கள் வாரல்ல புரியாணியை கொடுத்து கூப்பிட்ட. நாங்க இந்த முறை மத நிரூபிச்ச ஈட்டிங் புரியாணி ஓட்டிங் யூஎன்பி. ஆனா இப்ப யூஎன்பி இல்ல. ரணில் யானையை தூக்கி எங்கேயோ போட்டு சிரிக்கொத்தேலிந்து 2019 பாராளுமன்றத்தில் பேசிய உர பிரச்சனையாக இருந்தா தோழர் anura Dissanayake 21 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த யாரு சரி எழும்பி சொன்னா ஹேண்ட்சாட்ல அந்த சொல்ல நீக்க தள்ளி இல்ல, அந்த டைம்ல அந்த வேர்ட்ஸ் பாய்க்க வேண்டி இருந்து.
2019ல தோழர் anura kumara dissanayake அவர்கள் ஜனாதிபதி தேர்தலுக்கு போட்டியிட்ட அந்த டைம்ல இந்த வீடியோ வரல. ஏ இப்ப வந்தீங்க? வேட்புமனு தாக்குதல் செஞ்சதுக்கு பிறகு வந்தீங்க. என்னமோ இந்த நாட்டுல கசினோவ ஜாக்பொட்ட கிராமத்தை கொண்டு வந்தது பிரேமதாச. அவருக்கு அந்த டைம்ல வாக்களிக்கிறது அல்லாவிடத்துல பொறுப்பு செல்ல வேண்டிய இல்லையோ? மதுபான பார் லைசன்ஸ் யார்ட பாராளுமன்ற தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் யார்கிட்டையும் பார் லைசன் இல்ல. எனவே பார் லைசன் யாக்கள் வாக்களிக்கிறது பாவம் இல்லையோ? எனவே இன்றைக்கு 5 வருஷம் அமைச்சில இல்லாம இருந்து அந்த சொரிச்சல் அடுத்த முறை எப்படி சரி அமைச்சராகணும்? அவங்களோட நிபந்தனை என்ன? முஸ்லிம் சமூகத்தோட கலந்துரையாடி அவங்க sajithோட அக்ரிமெண்ட் போற இல்ல. என்ன நிபந்தனை? எந்த அமைச்சர் தார, எத்தனை பிரதி அமைச்சர் தார, எத்தனை தூதுவரை தார, எத்தனை சபா தவிசாளர்களை தார, அதுதான் அக்ரிமெண்ட். மலையக சமூகத்தை பொறுத்த வரையில எங்களுக்கு தெரியும் அவங்களோட அக்ரிமெண்ட்ல ஒன்றில் வார என்ன, அவங்களோட கல்வியை முன்னேற்றத்துக்கான குறைஞ்சது பிரதி கல்வி அமைச்சர் சரி எடுக்கு. எங்கடவங்க என்ன எடுக்கு? வர்த்தக வாணிப அமைச்சர், அப்படித்தானே? வர்த்தக வாணிப அமைச்சர். கடைசியா ஒன்றை சொல்லி நான் முடிச்சுக்கொள்வேன். நாங்க எங்களுக்கு தெரியும் இன்னைக்கு ரணில், sajith, தோழர் anura kumara dissanayake இந்த தேர்தலில் போட்டிட்டு sajith அணியம் ரணில் அணியம் நீங்க நிம்மதியாக இருந்து, நான் சொல்லுவதல்ல, நீங்க ஒரு முஸ்லிமாக ஒரு ஈமான் உள்ள மனிதனாக சிந்தித்து பாருங்க, அவங்களோட யார் ஈக்கியன் பச்சை பச்சையா முஸ்லீம்களுடைய மையத்தை பத்தைக்கியத்துக்கு கேபினட்ல அப்ரூவல் கொடுத்த நாலக கொடஹேவா, தல சலஹப்பெரும, ஜிஎல் பீரிஸ், குளியாப்பிட்டிய கலவரத்தின் போது கலவரத்தில் ஈடுபட்டவங்களை வண்டியில வந்து கடத்தி கொண்டு போன கூட்டி கொண்டு போன தயாசிரி ஜெயசேகர, இந்த நாட்டுல பாவங்கள் செய்ய பெரியோர் செய்கின்ற போவலும் sajith அணியில இனவாதிகளும் ரணில் அணியிலும் அதே மாதிரியானாக்கள் தானே. எனவே கடைசியாக இந்த நாட்டுல தெற்குல பெரிய ஒரு மாற்றம் வந்தீங்கி, சேஞ்ச் ஒன்று வந்தீங்கி. அந்த சேஞ்ச் உங்களுக்கு தெரியும், தெளிவாக தெரியும். முஸ்லிம் சமூகத்திலும் அந்த மாற்றம் வந்தீங்கி. கிழக்குல உள்ள இளைஞர்கள், புத்திசாலிகள், படித்தவர்கள், தொழில் சார்ந்தவர்கள் எல்லோரும் இன்னைக்கு தீர்மானிச்சு முடிஞ்சாச்சு. நாங்க அடுத்த 5 வருஷத்துக்கும் தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி வேட்பாளராக anura dissanayake அவர்களை தெரிவு செய்வோம்.
நாங்க மாறி மாறி இவங்களுக்கு கொடுத்த, மாறி மாறி கொடுத்த, இவங்க செய்யல. நாங்க ட்ரை பண்ணோம், முயற்சிப்போம். அவங்களுக்கு ஒரு நல்ல டீமுக்கு 34 துறைகளோட கலந்துரையாடி அந்த 34 துறையும் இந்த நாட்டில் முன்னேற்றம் எப்படி பத்தி யோசிக்கிறாங்க. எனவே ஊழலற்ற லஞ்சமற்ற ஒரு சமூகத்தை கட்டி எழுப்பி எங்களோட எதிர்கால சந்ததியினரை இந்த நாட்டில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழுகின்ற ஒரு நாட்டை கட்டி எழுப்பதற்கான முயற்சியில தேசிய மக்கள் சக்திக்கு அந்த அனைத்து இறைவனுடைய ஆசீர்வாதங்களும் கிடைக்க வேண்டும். ஒரு நல்ல ஆட்சியாக அது மலர வேண்டும் என்று நாம் பிரார்த்திப்போம். இறைவன் அதனை ஏற்றுக்கொள்வானாக என்று வேண்டி எதிர்வரும் 21ஆம் தேதி அதிகாலையிலே சென்று திசை காட்டிக்கு முன்னால வாக்களிச்சு புல்லடியிட்டு புல்லடியிட்டு மீண்டும் மீண்டும் புல்லடியிட்டு தோழர் anura kumara Dissanayake அவர்களை வெற்றி பெறச் செய்வோம் என வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த வீடியோ சம்பந்தமான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். எங்கள் Think Media Network சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.